எதற்காக இயேசு உங்களை நேசிக்கிறார் என்றால்,
எதற்காக இயேசு உங்களை நேசிக்க வேண்டும்?
இது கடைசி காலமாக இருக்கிறது.
இது கடைசி காலமாக இருக்கிறது.
தேவனுடைய ராஜ்யம் வரும் பொழுது ரொம்ப சத்தமாக இருக்கும்.
தேவனுடைய ராஜ்யம் வரும் பொழுது ரொம்ப மகா பயங்கர சத்தமாக இருக்கும்.
எக்கால சத்தத்தோடு வருவார்.
எக்கால சத்தத்தோடு இயேசு வருகிறார்.
அவர் வரும்போது ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு வருவார்.
அவர் வரும் பொழுது அவர் வரும் பொழுது ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு அவர் வருவார்.
வெள்ளை குதிரை மேலே ஏறி வருவார்.
அவர் வெள்ளை குதிரை மேல் ஏறி வருவார்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது.
உங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது.
ஏனென்றால் கடைசி காலம்.
ஏனென்றால் இது கடைசி காலம்.
முதலாம் தரம் இயேசு கிறிஸ்து
முதலாம் தரம் இயேசு கிறிஸ்து
மனிதனை காப்பாற்றும்படியாய் வந்தார்.
மனிதனை காப்பாற்றும்படியாக வந்தார்.
இரண்டாம் தரம் இயேசு கிறிஸ்து
இதோ வரப்போகிற இயேசு கிறிஸ்து
மனிதனை நியாயாதிபதியை நீக்கும்படியாய் வரார்.
மனிதனை நியாயம் தீர்க்கபடியாய் வருகிறார்.
கடைசி காலம்.
இது கடைசி காலம்.
என் தேவனாக இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார்.
எங்கள் தேவனாக இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார்.
பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார்.
உங்கள் பாவங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார்.
நீங்கள் ஜெபம் செய்யுங்கள்.
நீங்கள் ஜெபம் செய்கிறீர்கள்.
ஐயா, என் உள்ளத்திலே வாரும், என் பாவங்களை மன்னியுங்கள், என்னை எப்படியாவது விடுதலையாக்குங்கள், என் கஷ்டங்களை எல்லாம் அழியுங்கள்.
ஐயா, எங்கள் உள்ளத்திலே வாரும், எங்கள் பாவங்களை மன்னியுங்கள், என்னை அப்படியாய் விடுதலையாக்குங்கள், எங்கள் கஷ்டம் எல்லாம் போக்குங்கள்.
இது பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது.
பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது.
இது கடைசி காலம்.
இது கடைசி காலம்.
தேவன் வரும் பொழுது மனிதனை காப்பாற்றும்படியாக வரப்போவதில்லை.
தேவன் வரும் பொழுது மனிதனை காப்பாற்றும்படியாய் வரப்போவதில்லை.
மனிதனை கண்டிப்பாக நியாயம் தீர்க்கும்படியாக வரப்போகிறார்.
மனிதனை கண்டிப்பாக அவருடைய பாவத்தின் நிமித்தம் நியாயம் தீர்க்க வரப்போகிறார்.
அவர் கட்டாயமாக வரப்போகிறார்.
அவர் கட்டாயமாக இயேசு வரப்போகிறார்.
மேகங்கள் மேலே வரப்போகிறார்.
மேகங்களின் மேலே வரப்போகிறார்.
சத்தம் அதிகமாக இருக்கும்.
சத்தம் அதிகமாக இருக்கும்.
அவர் மரணத்தை ஜெயித்தார், பாதாளத்தை ஜெயித்தார்,
அவர் மரணத்தை ஜெயித்தார், பாதாளத்தை ஜெயித்தார்.
பிசாசின் தலையை நசுக்கினார், தன்னுடைய காலால நசுக்கினார்.
பிசாசின் தலையை நசுக்கினவர் இயேசு. அவர் பாதாளை நசுக்கினார்.
நம்ம கைகள் செய்த பாவங்களுக்காக
நம்முடைய கைகள் செய்த பாவங்களுக்காக அவருடைய கைகள் ஆணி அடிக்கப்பட்டது.
அவர் கைகளிலே ஆணி அடிக்கப்பட்டது. அது சாதாரண ஆணி அல்ல, பெரிய பெரிய ஆணி.
அது சாதாரண ஆணி அல்ல, பெரிய பெரிய ஆணிகள், பெரிய பெரிய தலைமுடிய முள்முடிகள்,
தலையில முள்முடி, விழாவில ஈட்டி.
விழாவிலே ஈட்டி.
இப்படியாக அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில மரித்தார்.
இப்படியாக அவர் நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில மரித்தார்.
அவர் நிறைய அதி அதிசயங்கள் செய்து வந்தார்.
அவர் நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து வந்தார்.
அது என்ன அதிசயம் என்றால், குடு குருடருக்கு பார்வை கொடுத்தார், சப்பனைகளை எழுந்து நடக்க வைத்தார்,
அது என்ன அதிசயம் என்றால், குருடனுக்கு பார்வை கொடுத்தார், சப்பானிகளை எழுந்து நடக்க வைத்தார்,
செவிகளை செவி கேட்கும்படி செய்தார்.
செவிகளை செவி கெடுக்கும்படி செய்தார்.
இது மாத்திரமல்ல, மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார்,
அது மாத்திரமல்ல, மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார்,
தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார்.
தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார்.
மனம் திரும்புங்கள், கடைசி காலமாக இருக்கிறது.
மனம் திரும்புங்கள், இது கடைசி காலமாய் இருக்கிறது.
நோவா காலத்தில் நடக்கிற மாதிரியே
நோவா காலத்தில் நடந்த விதமாகவே இந்த காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த காலத்தில் நடக்க போகிறது. மழை அதிக அதிகமாக பெய்யும்,
மழைகள் அதிகமாக ஏற்படும்,
வெள்ள வெள்ளத்தண்ணி அதிகமாக வரும்.
ஆங்காங்கே வெள்ளம் அதிகமாக ஏற்படும்.
நோவா காலத்தில் நோவா ஒரு பெரிய பேழை செய்தார்.
நோவா காலத்திலே நோவா ஒரு பெரிய பேழையை செய்தார்.
பே- பேழை என்றால் அது பெரிய கப்பல்.
பேழை என்றால் அது பெரிய கப்பல்.
அந்த கப்பலுக்குள்ளே விலங்குகள், நிறைய விலங்குகள் போயிடுச்சு.
அந்த கப்பலுக்குள்ளே விலங்குகள், பறவைகள், விலங்குகள் எல்லாம் போயிற்று.
அவரோட குடும்ப நோவாவோட குடும்பமும் போயிடுச்சு.
நோவாவுடைய குடும்பம் அங்கே அந்த ப- பேழைக்குள் போயிற்று.
இஸ்ரவேல் ஜனம் கீழ்ப்படியாம இருந்தார்கள்.
இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியாமல் இருந்தார்கள்.
நிறைய பாவங்கள் செய்து வந்தார்கள்.
அநேக பாவங்களை செய்து கொண்டு வந்தார்கள்.
தேவனாகிய இயேசு கிறிஸ்து
தேவனாகிய இயேசு கிறிஸ்து பாவம் செய்த நிமித்தமாகவே
பாவம் செய்ததினாலே அந்த ஜன ஜனங்களை அழித்தார்.
அந்த ஜனங்களை யாவரையும் அழைத்தார்.
இந்த காலத்திலே, இங்க இருக்கிற காலத்திலே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலத்திலே
இந்த காலத்திலே, இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்திலே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது காலகட்டத்திலே அவர் வரப்போகிறவராய் இருக்கிறார்.
அவர் வரப்போகிறார். அதே மாதிரி ஆ- ஆகப் போகின்றது.
மத்திய வானத்திலிருந்து இறங்கி வரப்போகிறார்.
பரலோக ராஜ்யம் வாசலாக திறந்திருக்கின்றது.
பரலோக ராஜ்யம் இப்பொழுதே திறந்திருக்கிறது.
பாவம் செய்தால் நரகம் உங்களை வரவேற்க காத்துக் கொண்டிருக்கின்றது.
பாவம் செய்தால் நரகம் உங்களை வரவேற்கும் என்று கா- எதிர்- எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது.